மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா சேனல்ஸ்க்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் Rachana marutham, என்னோட செகண்ட் படம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றி. ஆஹ் என்னை சப்போர்ட் பண்ண என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை தேடி என்னை நம்பி எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த ஆஹ் கஜேந்திரன் சார் டைரக்டருக்கு, sir thank you so much for this opportunity. Sir first கதை சொல்லும்போது ஆஹ் நான் வந்து ஆக்சுவலி எல்லாரும் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தான், எப்படி நீங்கள் ஒரு அம்மாவாக நடிக்கலாம் செகண்ட் படத்துலேயே வந்து. அதோட ஆன்சர் நான் அப்புறமா சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் சார் பற்றி சொல்லணும். சார் வந்து எஸ்ஆர்எம்ல ப்ரொஃபஸர். சத்தியமாக நான் நினைச்சேன் சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறாங்க, அடிக்கலாம் போகிறாங்க, திட்ட போகிறாங்க, என்னென்னமோ பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் பட் சார் வந்து எனக்கும் சாரோட பாண்ட் வந்து ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு. என்னன்னா எப்படின்னா, எனக்கு ஏதாவது சீன்ல எப்பவுமே நான் கன்ஃபியூஸ்டாக தான் இருப்பேன். ஆனால் எனக்கு ஏதாவது கன்ஃபியூஷன்ல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் சார் கிட்ட கேட்க மாட்டேன். ஒரு மாதிரி இப்படியே சாரை பார்ப்பேன். சார் எப்படின்னு தெரியாது, அது கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ டவுட் இருக்குன்னு சொல்லி. அப்படியே வந்து எனக்கு திரும்பவும் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க. And he made me feel really really comfortable. Thank you so much sir. Also thanks to the producer Aruvar Private Limited for giving me this opportunity. அப்புறம் விதார்த் சார், சத்தியமா செகண்ட் படத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு நான் கனவுல கூட பார்க்கல. But I am so grateful. He is an amazing actor on screen and off screen. சாரோட கிராஃப்டை தனியாக நம்ம இங்க இருந்து பிஹைண்ட் the camera நின்று பார்க்கும்போது அது ரொம்ப ரேராக இருக்கும். It's a beautiful experience. Sir கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுல I am so happy. And sir is an literally amazing actor, நான் சொல்ல வேணாம். So thank you so much sir. அப்புறம் இதில் ஒர்க் பண்ண டிஓபி சார், ரொம்ப விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சின்ன ஊரை ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. And I love the visuals. Thank you so much sir. இதில் ஒர்க் பண்ண எல்லா technicians, light department, camera department, assistant directors எல்லாருக்கும் great hats off and thank you. ஏன்னா நம்ம இந்த படம் வந்து வெள்ளூர்ல எடுத்தோம், சம்மர்ல எடுத்தோம். எல்லாருக்கும் தெரியும் வெயில் எப்படி இருக்கும்னு. ஐயோ, அந்த வெயில்ல எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பா இல்லை. So thank you so much to all of them. And of course music sir, music director ஐயோ சார், என்ன சார், சான்ஸே இல்லை சார், ரொம்ப அழகா இருக்கு. It's so beautiful. Songs எல்லாம் கேட்கும்போது அஹ், என்ன சொல்றது, நம்ம படத்துல என்ன இமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருக்கோ அது சார் வேற ஒரு லெவலுக்கு எலிவேட் பண்ணியிருக்காங்க அந்த emotions with his music and magic. மேஜிக்கலா இருந்துச்சு sir. Thank you so much. So coming back to the question, நீங்கள் எப்படி அந்த செகண்ட் ஒரு செகண்ட் படத்துலேயே ஒரு அம்மா கேரக்டர் பண்ணலாம்? ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து இங்கே இருக்கிற ஸ்டீரியோ டைப் தான் நான் நினைக்கிறேன். அஹ் நிறைய ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் இது ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் மட்டும் இல்லை, நம்ம சொசைட்டியில் இந்த மாதிரி வேற மாதிரியான நிறைய ஸ்டீரியோ டைப்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் உடைச்சிட்டு வேற மாதிரி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ ஸோ அதே மாதிரி சொல்லும்போது, அம்மான்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு இமோஷன். ஸோ அப்படி வரும்போது நான்லாம் வந்து என்னோட அம்மா மட்டும்தான் பார்த்து வளர்ந்துருக்கேன். இந்த ஊர்ல வந்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க எப்படி அவங்கள குழந்தைய பார்த்துக்கிறாங்க, எப்படி டெய்லி பேசிக் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் வந்து சிட்டில பிறந்து வாழ்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு. ஸோ எனக்கு அது பெரிய ஒரு சேலஞ்சா இருந்துச்சு. எனக்கு மதர்ஹுட்னு சொல்ற அந்த பியூரான கான்செப்ட் வந்து இந்த வயசுல எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இருந்துச்சு. ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு அது பெரிய ஒரு வாய்ப்பு. இதுல இந்த படத்துல எனக்கு அது பண்ண பர்ஃபார்மன்ஸும் இருந்துச்சு, ஸ்கோப்பும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஸ்டோரி ரொம்ப அழகா இருந்துச்சு and I wanted to be a part of this film. And Marutham ஒரு சின்ன விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லி, ரொம்ப சினிமேட்டிக்லி அண்ட் கமர்ஷியலி எடுத்திருக்காங்க. And I'm so grateful to be a part of this film. கண்டிப்பாக எல்லாரும் அக்டோபர் டென்த் தியேட்டரில் வந்து பார்க்கணும். அஹ் எங்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you, நன்றி.